இந்துக்களைப் போல் விதி ஆராய்ச்சியை யாரும் செய்யவில்லை, இந்துக்களைப் போல் வாழ்க்கை ஆராய்ச்சியை யாரும் செய்யவில்லை, இந்துக்கள் போல் யாக்கை என்ற இந்த இந்த உடலின் சக்தியை யாரும் ஆராய்ச்சி செய்யவில்லை. தமிழர்கள் இந்த சித்தர்கள் என்ற நிலையில்தான் அவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்ற நிலையிலே இந்து என்ற சந்திரனின் தன்மையை உணர்ந்தார்கள். அந்த சந்திரன் சூரியன் சக்தியை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையாக இருந்தது. அந்த உயிர் சக்தி நமக்குள்ளும் பிரதிபலிக்கின்ற நிலையாக இருக்கிறது. ஆக எல்லாருடைய வீட்டிலும் நடராஜருடைய சிலை அங்கே இருக்கும்.
பாத்தீங்கன்னா ஆ
நடராஜ சிலை என்பது ஒரு காலை தூக்கி ஆடுகின்ற நிலையாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஒரு காலை தூக்கிறோமோ அப்பொழுது இன்னொரு காலின் வழியாக பூமியில் இருக்கக்கூடிய சரசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பூச்சர சக்தி, அந்த வெப்பத்தின் சரசக்தி, நீர் சக்தியாக அந்த ஜுவாலை என்ற வாழை சக்தி நமது பாதத்தின் வழியாக உள்ளே செல்கின்ற நிலையாக இருக்கும். அங்கே பூமியில் இருக்கக்கூடிய நீரோட்ட சக்தியின் தன்மை நமது கால்களை வந்து உள்முகமாக அபிஷேகம் செய்து வெளியே செல்லும். ஒரு நடராஜ சிலையை நீங்கள் வீட்டிலே வைத்திருந்தால் எங்கே இருக்கக்கூடிய நீர் சக்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து மோதி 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 உங்கள் வீட்டிற்கு இருக்கிற வீட்டை சுற்றி இருக்கிற சுத்தமரத்தை ஈரசக்தியால் நனைத்துக் கொண்டிருக்கும். ஈரசக்தியின் ஆற்றல் உங்கள் வீட்டில் குளிர்ச்சியான சக்தியை வெளி சுவர்களை கொடுத்து கொண்டிருக்கிற தன்மையாக இருக்கும்.
அதான் ஐயா இந்த.